கிச்சனில் எப்பவும் ஸ்பேஸ் சேவிங்ஸாக இருக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பாக்ஸில் மூணு அடுக்காக இருக்கும், பெருசு சிறுசு சிறுசுன்னு சொல்லி. இதில் நம்ம கிச்சனில் வச்சுருக்கிற மளிகை பொருள் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில் நிறையா கபோர்டு ஒர்க் இல்லைன்னா அங்கங்கே பொருளை வச்சாவோ இல்லை ஓப்பனில் பாக்கெட் எல்லாத்தையும் வச்சாலும் அந்த பொருளோட தரம் வந்து குறைஞ்சி போயிடும். அதில் இருக்கிற மசாலா பொருளில் இருக்கிற காட்டம் மணம் எல்லாமே காத்தோட்டத்திலேயே போயிடும். அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸை வாங்கி நம்ம ஓப்பன் பண்ணது தனியாக, ஓப்பன் பண்ணாத கவர் தனியான்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பொருள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் கிச்சன்லேயும் அங்கங்கே பொருளாக பறந்து கிடக்கிற மாதிரி இருக்காது. என்னுடைய கிச்சனில் கபோர்டு ஒர்க்கு கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கி ஒன்றில் அரிசி, மற்றதில் ஓப்பன் பண்ண பாக்கெட்டு, ஓப்பன் இல்லாத பாக்கெட்டுன்னு சொல்லி தனியாக வச்சுக்கிட்டேன். அப்பப்போ எடுத்து பயன்படுத்திட்டு இந்த ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டுனா எந்த பொருளுமே வீணாகாமல் இருக்கும். சூப்பரான ஒரு பாக்ஸு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.